அர்ஜுனா கௌசல்யா ஊசிக்கூட்டு கலைந்தது, மாகாண சபை கனவும் கலைந்தது. கௌசல்யா நரேனை அரசியலிலிருந்து ஒதுக்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் இன்று வெளியிட்ட பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களாக பெண்களை இழிவு செய்து அவர்களை விபச்சாரிகள் என்று முத்திரை குத்தி வந்தவர் அர்ஜுனா. கௌசல்யா நரேனும் இந்த குற்றச்சாட்டுக்களை உடன் இருந்து ஆமோதித்தே வந்தார். மேலும் கௌசல்யா வெளியிட்ட காணொலி பதிவிலும் அப்பெண்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் இருப்பதாக தெரிவித்து இருந்தார். அத்தோடு அர்ஜுனா கௌசல்யாவின் முகமூடி முகநூலில் டிக்டாக் பெண் ஷாலினி, ஊடகவியலாளர் சங்கவி ஆகியோரின் நிர்வாண படங்களை வெளியிட்டு அவர்களை மிரட்டி பணிய வைக்க முயன்றனர். சட்டத்தரணி சுவாஸ்திகா அருணலிங்கத்தை விபச்சாரி என்றும் அதற்கு தன்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது என்றும் காணொலி வெளியிட்டார் அர்ஜுனா.
தனியன் என்னென்றால் இந்த இதுக்கு இந்த ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், முதலாவது காரணம் நான் ராமநாதன் அர்ஜுனா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் அது முதலே pre plan and well plan பண்ணியிருக்கணும். எனக்கு அதுக்குரிய டைம் இருக்கையில். ஸோ டைம் இருக்கையிலன்னு சொல்கிறத விட நான் அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துட்டேன். கேர்லெஸ்ஸாக எடுத்துட்டேன்னு சொல்கிறத விட அது வில்லலாம் தானே, போடலாம் தானே, சிம்பிளாக ஒதுங்கி இருங்கோ. நீங்கள் இனிமேல் முகப்புத்தகம் பாவிக்க தேவையில்லை, வாட்ஸ்அப் பாவிக்க தேவையில்லை. அந்த நம்பர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கௌசல்யாட்ட ஏதாவது முக்கியமான தகவலை சொல்லணும்னா நீங்கள் என்னோட கதைச்சு நான் அந்த தகவலை பகிர்ந்து கொள்வேன். ஸோ இந்தியாவிலேருந்து நேற்றையிலேருந்து கௌசல்யா இந்த பொது வழியல்ல அரசியலுக்கு வரப்போகிறதும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், அரசியலுக்குன்னு ஒரு வெற்றிடம் வந்திருக்கு பொம்பளைகளுக்கு. உண்மையான ஒரு நல்ல ஒரு லோயர் ஒரு ஆளுக்கு அரசியலில் வெற்றிடம் எப்போவுமே இருக்குது. அது ஒரு பொம்பளை லோயர் ஒரு ஆளுக்கு நீங்கள் முடிஞ்சால் யாரையாவது அதுக்கு பிரதி இடையில மாட்டா பாருங்க. ஆனால் கௌசல்யா பொறுத்த வரைக்கும் இனிமேல் நேரடியாக இந்த அரசியல் செயற்பாடுகளையும் ஈடுபட மாட்டா. ஒரு எந்த நேரடியான அரசியல் செயற்பாடுகளையும் ஈடுபட மாட்டா. அது நான் எடுத்த முடிவு. அவ விரும்பல. நான் சொன்னான் வேண்டாம், உங்களால் இல்லை என்றால் அவளால் புஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு புஷ் பண்ணி நான் ஒரு ஆளோட லிமிட் தாண்டியும் புஷ் பண்ணக்கூடாது. ஸோ அவாவை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று சொல்லி நான் அதை விட்டுருக்கேன். மற்றது ஒரு சில முஸ்லீம் சகோதரர்கள் கருத்து தெரிவித்து கொண்டிருக்கிறீங்க. ஏனென்றால் சூரியன் ஒரு நாளும் நாயை பார்த்து குறைக்காது. ஸோ நீங்கள் குறைச்சா பிளாக் பண்ணுவேன் என் ஃபேஸ்புக்கில். ஃபேஸ்புக்லேயும் குறைக்கலாண்டா நீங்கள் இதுலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறது எனக்கு டாலர் வேறு தம்பி. நீங்கள் பார்க்கணுன்றதுக்காண்டியே நான் 4 வீடியோவை கூட உங்களுக்கு பேசி போடலாம். ஆனால் அப்படி அந்த என்ன இந்த மொனிடைஸ் பண்ணி எடுக்கவே இல்லை. இந்த காசு ஏதோ 150 200 டாலர் வந்திருக்குது. போன மாதம் தான் காசு போயிருமாமன்றாங்க. அது எனக்கு தெரியாது. பரவாயில்ல, நான் அதை எடுக்கிறதுக்கு வெளியே பார்க்குறேன். ஆனால் நீங்கள் சும்மா காத்துற மாதிரி நான் அப்படி தேவையான கதையில் ஒன்றையும் கதைக்க போகிறது இல்லை உங்களுக்கு எதிராக. ஸோ நீங்கள் கத்தலாம், கத்தினா பிளாக் பண்ணப்படும், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னுடைய சாதாரண அரசியல் வந்து இனி ஒரு ஒரு என்ன சொல்றது, அரசியல் உண்மையான அரசியலாக மாறும். நான் இவ்வளவு உண்மையாக இருக்கணும்னு ஜோதிச்சேன். நான் இப்போ தான் எனக்கு விளங்குது. திட்டமிட்டு பாராளுமன்றத்தில் என்ற குரலையும் ஒடுக்கி போட்டு இங்கே 11ல் 10 சபையை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும்னு சொன்னால் அப்போ எனக்கு விளங்குது இப்போ இதுக்கு என்ன செய்யலாம்ன்ட்டு. ஸோ நாங்களும் இனி நரித்தனம் என்றதை பாவிப்போம். நேரடியாக என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயங்களையும் நான் நேரடியாக சொல்ல போகிறதில்லை. உண்மையாக மக்களுக்கு உண்மையாக இருப்பேன், ஆனால் அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதியாக இருப்பேன். ஒரு நல்ல அரசியல்வாதியை நீங்கள் பார்க்கலாம். Thank you so much doctor Ramanathan Archuna.
நன்றும் தீதும் பிறர் தர வரா என்பதற்கு இணங்க மற்றிய பெண்களை விபச்சாரிகள் என்று தூற்றியது போல் கௌசல்யா நரேனை AI தொழில்நுட்பம் கொண்டு நிர்வாணமாக்கி சமூக வலைதளத்தில் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி போன்ற முகமூடி முகநூல் காடையர்கள் வெளியிட்டனர். அதில் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி கௌசல்யா நரேனின் தாய் மற்றும் குடும்ப உறுப்பினர்களும் மிக மோசமாக எழுதப்பட்டுள்ளனர். அர்ஜுனா கௌசல்யா, அர்ஜுனா அடியான் தமிழடியான், ஊழல் ஒழிப்பு வன்னி அணி ஆகியோர் கூட்டாக இணைந்து தமிழ் பெண்களை கேவலப்படுத்தி அவர்களை விபச்சார பட்டம் கொடுத்து அவர்களது நிர்வாணத்தை வெளியிட்டனர். இதன் விளைவு சில நாட்களுக்குள்ளாகவே இந்த ஆணாதிக்க தமிழ் தலிபான்களின் செயற்பாடுகளுக்கு உடந்தையாக இருந்த கௌசல்யா நரேன் அதே ஆணாதிக்கவாதிகளால் தற்பொழுது வேட்டையாடப்பட்டுள்ளார். மேலும் உள்ளூராட்சி சபையில் அர்ஜுனா கௌசல்யாவின் ஊசி கூட்டின் தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. இவர்கள் தேர்தல் சட்ட விதிகளின்படி பெண்களை இளையவர்களை நிறுத்தவில்லை, படிவங்களை ஒழுங்காக நிரப்பவும் இல்லை. சட்டத்தரணியான கௌசல்யா சில படிவங்களில் கையொப்பமிட வேண்டிய இடங்களில் கையொப்பமிடவும் இல்லை. அர்ஜுனாவின் கோரிக்கைக்கு இணங்க அர்ஜுனாவின் மொழியில் சொன்னால் கக்கூஸ் கழுவிய காசை வேட்புமனு தாக்கல் செய்ய கூறியிருந்தார். பலரும் அதற்கான பணத்தை வெளிநாடுகளிலிருந்து அனுப்பியிருந்தனர். ஆனால் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டது. தன்னை விட படித்தவர்கள் யாரும் இல்லை என்ற தலைக்கணத்தில் கூவித்திருந்த அர்ஜுனாவுக்கு தேர்தல் விண்ணப்ப படிவத்தை கூட நிரப்ப தெரியவில்லை என்று நளினமாக தெரிவித்துள்ளார் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன். அமைச்சர் சந்திரசேகரனை கள்ளத்தோணி கைநாட்டு எழுத படிக்க தெரியாதவர் என்று விமர்சித்த அர்ஜுனாவை சந்திரசேகரனிடம் போய் ஆலோசனை பெறுமாறு இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
இன்று எடுத்துக்கொண்டால் பெரிய திட்டங்களை போடும்போது பிளான் தேவை என்றிருக்கிறார்கள். இன்று அவர்களிடமே பிளான் இல்லை. அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை. அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர் போட்டி போடும் போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பில்லை. ஏனென்றால் பாராளுமன்ற போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களது போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம். அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்பத் தெரியாமல் இந்த தேர்தலில் களத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இதை நாங்கள் அவர்களிடம் பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கம் சந்திரசேகரன் கேளுங்கள். ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள், நிதானமானவர்கள். பல குற்றச்சாட்டுகளை வச்ச போது நான் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் கொண்டார், எங்களை விமர்சிக்கலாம், ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்ததற்குத்தான் அவர் கவலைப்பட்டிருந்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා. ඔබතුමාට.
எதிர்வரும் காலத்தில் இந்த மாரி தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும். ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது. அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார். எனக்கு குழந்தை கூட இல்லை.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட முன்பே மண்கவ்விய அர்ஜுனாவின் மாகாண சபை கனவுகளும் இனி காணல் நீராகிவிடும். அரசியல் கட்டமைப்பை எழுப்புவதற்கான அத்திவாரமே போட முடியாத நிலைக்கு அர்ஜுனாவின் பேச்சுக்கள் தள்ளியுள்ளது. அதற்கான காரணங்கள் பலதையும் அவர் காணொலியில் பட்டியலிடுகின்றார். மேலும் அவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்யும் வழக்கு வெகு விரைவில் உச்சி நீதிமன்றத்துக்கு வர உள்ளது. அதுவும் அர்ஜுனாவுக்கு எதிராக போகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அர்ஜுனாவுக்கு வாயில் சனியன் என்று பலரும் சொன்னது தற்போது நிஜமாகி வருகிறது.
பிள்ளையானாக்கள் எதிர்காலம், வியாழன் எதிர்காலம், டக்ளஸ் எதிர்காலம். அங்கஜன் இந்த முறை இதுல அங்கஜன் நீங்க பாத்தீங்கன்னா போன தேர்தலில் ஒரு 40,000க்கு மேல ஓட்டு எடுத்தால் இந்த முறை லோக்கல் எலெக்ஷன்ல இல்லை. அப்ப இவர் வந்துட்டார், இவர் தான் தொடர்ந்து இருக்க போறாருன்னு இல்லை. இப்ப அர்ஜுனா ஒரு எலெக்ஷன்ல வந்துட்டார். இனி அதுக்காக அவர் தான் ஏதோ இந்த இந்த இதோட அடிபட்டோடனே மாகாண சபை அடிபட்டோடனே அவர்கிட்ட இது இதோட அவர்கிட்ட ஒரே ஒரு அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இஷ்யூவால அதுக்காக சனம் ஓட் பண்ணது. சில வேளை இன்றைக்கு அவற்றை ஒரே ஒரு இது சபை இலக்க அங்கீகரிக்கப்பட்ட நாளைக்கு பருத்துறை அந்த சாவச்சேரியாண்ட அந்த மக்கள் இன்றைக்கு அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணதான் வேணும். என்ன நான்
அர்ஜுனான்ற கேம் வந்து கிட்டத்தட்ட ஓவர் தான். அதை நான் நினைக்கல அவர் மாகாண சபைக்கும் அவர் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்க மாட்டேன்.
ஓ இல்ல, நீங்கள் இந்த ஒரு இஷ்யூ, ஒரு ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வச்சுக்கொண்டு தொடர்ச்சியா நீங்கள் அடுத்தடுத்த இஷ்யூகள் வரைக்கும் இல்ல, இந்த ஒரு இஷ்யூவை வச்சுக்கொண்டு நீங்கள் தொடர்ச்சியா நீங்கள் மக்கள் மத்தியில செல்லல.
இதுல
அந்த
கிட்டத்தட்ட கௌசல்யாவையும் இந்த படிவங்கள் சரியா நிரப்பதால கட்டாய லீவில அனுப்பிட்டார் போல இருக்கு.
இல்ல, அது நான் அந்த இன்னொரு கட்சியை பற்றி தனிப்பட்ட விமர்சனங்களுக்குள்ள நான் போக விரும்பல. அது அது தொடர்ச்சியா நின்று பிடிக்கிறதுனா ஒரு இண்டிபெண்டன்ட் இதுக்கு கஷ்டம். ஏனென்றால் இந்த இந்தியாவை எடுத்தீங்கன்னா ஆத்தமாமி என்ற கட்சியிலிருந்து இப்படிதான் இண்டிபெண்டா வந்தேக கட்டமைப்பு வந்தது. இவர்கிட்ட அப்படி இவரோட சாவச்சேரியில போட்ட ஆக்களை சில பேர் விலகிட்டு நம்ம நான் அந்த பிரதேசத்தை சேர்ந்தவனோட எனக்கு சாவச்சேரிக்கு என்ன நடக்குதுன்றது
அவரோட கூட இருந்த கௌசல்யா நரேனே விலத்திட்டார் அல்லது இவர் விலத்தி விட்டுட்டார் அல்லது அவரை விலத்தி கொண்டார் என்று சொல்றார்.
இல்ல. அவருக்கு இப்ப அடுத்த கேஸ் ஒன்று வருது, அதுல கட்டாயம் இவற்றை போக மாட்டான்னு நினைக்கிறேன். இப்ப அவர்கிட்ட கேஸ் வந்து நான் நினைக்கிறேன் வார மாசம் இன்னும் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த